அனைவருக்கும் வணக்கம். கனவான கனவாசிரியர்கள், கனவாசிரியருக்கான விருது என்று அறிவிப்பானதும் ஆயிரம் கேள்விகள் எங்களுக்குள். அறிவிப்புகள் என்னவோ தெளிவுதான். சந்தேகங்களுக்கு விடை தேடிக்கொண்டே இருந்தால் சாதிப்பது எப்போது என தேர்வுக்கு பெயர் பதிவு செய்தோம். முதல் தேர்வு, பத்து கேள்விகளுக்கு முத்தாய் பதில் சொன்னால் பதக்கம் என் வசம் என்றிருந்தேன். இணைய வசதியின் இழப்பால் இழந்துவிட்டோர் பலர், விடாமுயற்சியால் வென்றோர் சிலர். அந்த சிலரில் ஒருவரால் நானும். தேர்வில் வெற்றி என்ற முடிவை பார்த்து சாதித்த கர்வத்தை கொண்டாலும் அருகில் முதல் படி என்றதும் ஓ, இது முதி முடிவல்ல, தொடக்கம் என்றுணர்ந்தேன். இரண்டாம் தேர்வு, தொலைவால் புதையலை தொலைத்தோர் பலர், தொலைவை வென்று தொடரை கைப்பற்றியோர் சிலர். அந்த சிலரில் ஒருவளாய் நானும். இரண்டாம் படியில் இழந்தோரின் வருத்தத்தில்தான் செல்லும் பாதையின் மதிப்பு புரிந்தது. பாதையின் முடிவில் என்னவாக இருக்கும் என்ற தேடல் என்னுள்ளே. முப்பது கேள்விகளுக்கு பதிலளித்து மூன்றாம் படியில் அடியெடுத்து வைத்தோம். மூன்றாம் தேர்வு, எனக்கென்று ஒரு நாள், எனக்கென்று ஒரு நேரம், என்னை சோதிக்க முகமறியா நீதிபதிகள். குரல்களில் கட்டளையிட்டு முதல் தலைப்பில் முகமறியா மாணவர்களுக்கு பாடம் நடத்தி, அடுத்த தலைப்பில் அனுபவங்களை பகிர்ந்து அன்று முழுவதும் படபடப்பாய் உணர்ந்தேன். நாட்கள் செல்ல செல்ல கனவாகிவிட்டோமோ என்ற அச்சத்தில் இருந்தால் கனவாசிரியர் தேர்வு பட்டியல், அதாவது விருது பட்டியலில் என் பேரும் பயணிக்கிறது என்று எனக்கு முன்னே என் பெயரைக் கண்டு வாழ்த்துக்களை தூவிய அன்பு நெஞ்சங்களும் மறவா உறவாக மாறிப்போயின. கல்வி அமைச்சர் கையால் விருது, சென்ற மெல்ல இடமெல்லாம் சிறப்பு. எங்கள் குடும்பங்களும் ஒருமுறை எங்களை நிமிர்ந்து பார்த்தது. வாங்கிய பதக்கத்தையும் வாழ்த்திய நெஞ்சங்களையும் கண்டு சந்தோஷத்தில் இமயத்தையே தொட்டுவிட்டோம். சந்தோஷத்தில் மட்டுமா இமயம் தொட்டோம்? கனவாசிரியர் கனவாசிரியர் என்ற நாங்கள் இன்று மற்றவருக்கு கனவாகி போனோம். கனவாசிரியராக, எங்களைப் போல் கனவாசிரியராக மற்றவர்களுக்கு கனவாகி போனோம். நன்றி, வணக்கம்.